நாங்க இன்றைக்கு ஒரு ஜூஸ் ஒன்று செஞ்சு காட்ட போறோம். ஆப்பிள், கீரை, இஞ்சி. சூப்பரா இருக்கு. வணக்கம் நண்பர்களே.
வணக்கம் நண்பர்களே.
நாங்க இன்றைக்கு ஒரு ஜூஸ் செய்து காட்ட போறோம்.
என்ன ஜூஸ்?
ஆப்பிள், கீரை, இஞ்சி. இதுல இன்றைக்கு ஒரு ஜூஸ் ஒன்று செய்து காட்ட போறோம். ஓகே, இந்தாங்கப்பா, நீங்க இந்த ஆப்பிளை வெட்டுங்க.
சரி செய்யுங்க பார்ப்போம். அப்பள கொட்டுறவா? இது என்ன இந்த ஆப்பிள் என்ன விட்டமின் இருக்குப்பா?
இதுல விட்டமின் சி இருக்குது.
ம்
இந்த கீரையில வந்து அயனும் மெக்னீசியமும் விட்டமினும் இருக்குது. இதுல ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு. நாங்க இப்ப ஜூஸை நாங்க செய்ய துவங்குவோம். ஓகே,
ஓகே, அடிங்க பார்ப்போம், குடிப்போம்.
சரி, ஓகே, நான் செய்யறேன். இப்ப என்னன்னு கேட்டா, நாங்கள் கீரையும் ஆப்பிளையும் மிக்ஸ் பண்ணி போட்டா தான் ஜூஸ் வரும். இல்லைன்னு சொன்னா கீரை கொஞ்சம் வந்து உங்களுக்கு அடைய பார்க்கும். அதெல்லாம் நாங்க வந்து இப்ப மிக்ஸ் பண்ணி போட்டு அப்புறம் நடுவுல கொஞ்சம் இஞ்சியை போடுவோம். ஓகே,
நல்ல பச்சையா இருக்கு ஜூஸ்.
நல்லா சூப்பரா இருக்கு. அப்புறம் முடிப்போம். முதல் நாங்க இந்த ஜூஸை முடிச்ச அப்புறம் உங்களுக்கு என்னன்னு சொல்லி காட்டுறோம். ஆனா நார்மலா வந்து பச்சையா இருக்குன்னு சொன்னா ஆப்பிளும் பச்சை, அதே நேரம் கீரையும் பச்சைன்றபடியா இப்ப ஜூஸ் பச்சை தான் இருக்கும். குடிச்சு பார்த்து தான் சொல்லணும் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. நல்லா இனி நாங்க இஞ்சியை மிக்ஸ் பண்ணுவோம் கொஞ்சம். நல்ல ஆப்பிள் நல்ல நிறைய சாறு வருது இதுல, நிறைய நல்லா இருக்கு.
ஜூஸ் இல்லாத ஆப்பிள் தானே?
ஜூஸ் ஆப்பிள், பச்சை ஜூஸ் ஆப்பிள் இது. அதால வந்து நல்ல ஜூஸ் வருது. நார்மல் ஆப்பிள் பண்றதை விட இந்த பச்சை ஆப்பிள் பண்ணா நல்லா டேஸ்டா இருக்கும். ஓகே, நாங்க இப்ப முடிக்க போறோம். இப்ப ஜூஸ் முடியுது. இனி கலந்துட்டு நாங்க குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குது முதல்ல.
இவ்வளோ ஜூஸ் சேர்த்து உங்களுக்கு எத்தனை கீரை, எத்தனை ஆப்பிள்?
கீரை வந்து 450 கிராம் கீரை, ஆப்பிள் வந்து 4 ஆப்பிள், அதே நேரம் ஓரளவு கொஞ்சம் இஞ்சி, இவ்வளவு சேர்த்து செய்து இப்போ நிறைய ஜூஸ் வந்திருக்குது. 1 2 3 4 5 6 ஒரு 7 8 பேர் குடிக்கிற ஜூஸ் வந்திருக்கு இவ்வளோத்துலையுமே. இது சரியான சத்து. இந்த சத்து, இந்த ஜூஸ் குடிச்சீங்கன்னா நல்ல சத்து. அயன் குறைஞ்சாக்கள் எல்லாம் இது குடிக்கலாம், விட்டமின் குறைஞ்சாக்கள் எல்லாம் இது குடிக்கலாம். காலைமையில குடிச்சிங்கன்னா நல்ல. என்னன்னு கேட்டால் இது கொஞ்சம் கீரை வந்து செமிக்க கஷ்டம்னு சொல்றவங்க, அதால காலமை குடிச்சா நல்ல. ஆனால் அதே நேரம் வந்து இது பச்சைன்றபடியா சில வழி இரவு குடிக்கலாமோ தெரியல. குடிச்சுப்பாங்க அப்பா இருக்கா.
நல்ல பச்சையா இருக்கு ஜூஸ்.
நல்ல சூப்பரா நல்ல கலர் நல்லா இருக்கு. குடிச்சு பாருங்க எப்படி இருக்கான்னு குடிச்சு பாருங்க பாப்போம்.
ம், நல்லா இருக்கு, டேஸ்டாக இருக்கு.
நல்லா இருக்கு.
ம் ம்
சூப்பர் டேஸ்டா இருக்குது. நீங்களும் குடிச்சு பாருங்க, செய்து குடிச்சு பாருங்க, நல்லா இருக்கும்.
ம்
அதோட வந்து நல்ல சத்து, இது நல்ல இளமையா இருப்பீங்க, நல்ல ஆரோக்கியமா இருப்பீங்க. அதால குடிச்சு
இளமையா இருப்பீங்களா என்ன மாதிரி?
உங்களை மாதிரி நல்ல இளமையா இருப்பீங்க. கீரை சாப்பிட்டா நிறைய இளமையா இருப்பீங்கப்பா. ஓகே ஓகே நண்பர்களே, அடுத்த நியூஸ்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.